விசுவாசிகளாகிய நம்ம இந்த மூணு வார்த்தை இதுக்கான விளக்கமும் இதற்கான வித்தியாசங்களும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். முதல்ல என்னது? போதனை. ஸோ போதனை அப்படின்றது என்னது அப்படின்னா டீச்சிங், டாக்ட்ரின்ஸ். இப்போ நம்ம போன கிளாஸில் இருந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே போதனை. ஓகேங்களா? இந்த போதனை சத்தியம் இல்லாமல் கூட இருக்கலாம், உண்மை இல்லாமல் கூட இருக்கலாம். அது பேர் தான் போதனை. இப்போ நான் போதிக்கிறது சத்தியம் கிடையாது, சத்தியம் இல்லாமலாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நம்ம திரியேக தேவனை நம்புகிற கிறிஸ்தவர்கள், ஏன்னா வேதம் அதுதான் சொல்லுது, பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர். சில கூட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க கிறிஸ்துவத்துக்குள்ளாக. அவங்க யாருன்னா யெகோவாவின் சாட்சிகள், ஜெகோவா விட்னஸ்ன்னு சொல்லுவோம், மார்மன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய கூட்டங்கள் இருக்குது. இவங்க எல்லாருமே திருத்துவத்தை நம்பாதவர்கள். திருத்துவம் என்பதே அது பொய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இப்போ நாம் எப்படி இந்த திருத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி போதனை செய்கிறோமோ அதே போல தான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, திருத்துவம் என்பது பொய் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லுவாங்க, போதனை கொடுப்பாங்க. ஓகே, அப்போது போதனை யார் வேணாலும் கொடுக்கலாம். ஓகே, எந்த விதமான போதனையாக இருந்தாலும் எல்லாமே போதனை தான். கிறிஸ்தவமே கிறிஸ் ஒரு கிறிஸ்தவனே இல்லாதவன் கூட என்ன பண்ணுவான், கொடுக்க முடியும், ஒரு போதனை கொடுப்பான். நிறைய பேர் பெரியவங்கெல்லாம் மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு என்ன பேசுகிறது எல்லாமே என்ன அதுதான் போதனை தான். ஸோ அது ஆனால் ரெண்டாவது விஷயம் என்ன இருக்குது, எல்லா போதனையும் சத்தியமாக இருக்காது. ஓகேங்களா? ஸோ எல்லா போதனையுமே சத்தியமாக இருக்காது. அடுத்தது என்ன இருக்குது, ஒரு பிரசங்கத்தை நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லாத பிரசங்கம் வேதபூர்வமான பிரசங்கமாக இருக்காது.
அந்த போதனையும் சத்தியமும் கலந்த பிரசங்கமாக இல்லை எனில் அது பொய் பிரசங்கம். மறுபடியும் சொல்கிறேன், என்ன அது? யார் வேணாலும் பிரசங்கம் பண்ணலாமா? யார் வேணாலும் பிரசங்கம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். ஒரு மணி நேரம் பேசலாம், ரெண்டு மணி நேரம் பேசலாம், பிரசங்கம்னு சொல்லி எப்படி வேணாலும் பேசலாம். ஆனால் எல்லா பிரசங்கமும் பிரசங்கம் அது வேதபூர்வமான பிரசங்கம் ஆயிராது. ஏன்? ஏன்னா இது இந்த ரெண்டு இல்லைன்னா. அதனால் எல்லாத்துக்கும் அடிப்படையானது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா ஸ்டார்ட்டு. ஸோ இந்த போதனை தான் சத்தியமா இல்லையா என்பது வேதத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இதன் அதுக்கப்புறம் தான் நம்ம பிரசங்கம், சுவிசேஷம் எல்லாமே வருது. எப்படி சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படின்றது கூட எதிலிருந்து தான் வருது? ஃபஸ்ட் என்னது? போதனை. ஸோ போதனை தான் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம முதலாவது இந்த போதனையை முதல்ல நம்ம அடிப்படையானது, ஏன்னா இதிலிருந்து தான் நான் எல்லாமே ஆரம்பிக்கிறதுனால. ஸோ இந்த போதனையை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ளணும்.